அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Guru peyarchi 2024. ஆமாம், வருகிற 1/5/2024 முதல் குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகி பலன்களை கொடுக்க போகிறார். இந்த இடப்பெயர்ச்சியால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்னன்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த குரு பயிற்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பெயர், சுகம் அண்டு வெற்றி கிடைக்க புலம்பும் காலம். மீண்டும் அவங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். பெயர், சுகம் அண்ட் வெற்றி கிடைக்க புலம்பும் காலம். ஸோ இது வந்து 3rdrank தான் கொடுத்துருக்கேன். இது புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 10ஆம் இடத்துக்கு குரு பகவான் வர்றது அவ்வளவு நல்லதல்ல. கோச்சார குரு அந்தளவுக்கு நல்லது பண்ண மாட்டார். அந்தஸ்து மரியாதையில் சிக்கல் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரிலாம் வருவார். அண்டு குரு பகவான் மட்டும் அப்படி அல்ல, சனி பகவானும் கண்டகச்சனியாக இருக்கார். 7ஆம் இடத்துல இருக்கார். எதிர்பாராத கண்டங்கள், கீழே உள்ள ஆட்கள், வேலையாட்கள், தொண்டர்கள், உங்களுக்கு கீழே உள்ள அனைத்து மக்களுமே பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுவாங்களா, பெரிய அளவு டெவலப்மெண்ட் இருக்குமா அப்படின்னா நீங்கள் நினைத்ததற்கு மாறாக மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்குற மாதிரி தான் இந்த சனி பகவானும் பண்ணுவார். சார், நீங்கள் குரு பயிற்சி பலன்கள்னு சொல்லிவிட்டு சனியெல்லாம் ஏன் இழுக்கிறீங்க அப்படின்னு. எஸ், குருவை வண்டி வச்சுட்டு அதற்கு இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லிட்டா பலன்கள் வந்து மேஜர் கோள்களை அனுசரித்து தான் நடக்கும். குரு பகவான் எப்படி இருக்கார், சனி பகவான் எப்படி இருக்கார், ராகு கேது எப்படி இருக்கார். சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசிக்கு அந்த 3 மேஜர் கோள்கள், அதாவது இருக்கிறதுலையே ஹையஸ்ட் பெரிய கோள் அப்படின்னு எடுத்துட்டால் சனி பகவானை தான் சொல்லணும். ஏன்னா ஒரு ராசியை 2.5 வருஷம் கடுப்பார். அவரும் நெகட்டிவாக இருக்கார், கண்டகச்சனியாக இருக்கார், கண்டங்களை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். அண்டு 10ஆம் இடத்துலையும் வேற குரு பகவான் வருகிறார்.
அது தொழில் வேலை ரீதியாக மரியாதை குறைவு, இதை பெரட்டிடலாம் உருட்டிடலாம், கன்ஃபார்ம்டாக நம்மளுக்கு கிடைக்கும், நினச்சதை முடிச்சு புடலாம் அப்படிலாம் நீங்கள் நினச்சிட்டு செய்வீங்க. மாறாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 5 8 கூடையவன் 10ல் இருக்கான். 8 கூடையவன் 10ல் இருக்கிறப்ப நீங்கள் நினச்சதுக்கு மாறாக திடீர்னு வேற ஒன்று நடக்கிறது, எதிர்பாராத ஒன்று நடக்கிறது. அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பொதுவிலேயே சொல்லுவாங்க, 10ல் குரு பகவான் இருக்கிறப்ப பதவி பறிபோகும். அப்படி பத்தாம் போக நம்ம சொல்ல முடியாது. அது ஜாதகம், பிறப்பு ஜாதகத்தை வச்சுட்டு நம்ம லைட்டாக பார்த்துக்கணும். இருந்தாலும் 10ஆம் இடம் இருக்கிறது அவ்வளவு ஸ்லாக்கியம் அல்ல, அப்படி ஒரு நல்ல பிளேஸ் அல்ல, அப்படி தான் சொல்லணும். அண்டு ஏன்னா அந்த குரு பகவான் நம்ம பல வீடியோஸ்லையும் சொல்லியிருக்கேன், சுபக்கோள்கள் இருக்கிற இடத்த கெடுப்பார்கள், பார்க்குற இடத்துக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு. அப்போ 10ஆம் இடத்தை கெடுப்பாங்க. அந்தஸ்து, மரியாதை, தொழில், வேலை ரீதியாலாம் குழப்பங்கள், பிரச்சனைகள், எதிர்பாராத வகையில் சில மாற்றங்கள் நடக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். கீழே உள்ள ஆட்கள் ஒத்துழைப்பு கொடுக்காத மாதிரி இருக்கிறது மாத்திரமல்ல, நீங்களும் இந்த ராகு கேதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சர்ப்ப தோஷத்தை கொடுக்குற மாதிரி 2ஆம் இடத்துல கேது. கேது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிழல் செவ்வாய் போன்று, அந்த செவ்வாய் உங்களுக்கு பூர்வ பாக்கியாதிபதி போல் வேலை செய்கிறவர்னாலும் பாதகாதிபதி. உங்களுக்கு எய்த்தாப்புல நல்லவன் மாதிரி நடித்து உங்களை புகழ்ந்துக்குவாங்க, ஆனால் ரியலாக நடக்காது. அவங்க உண்மையில் உங்களை புகழ மாட்டாங்க, மரியாதை கொடுக்க மாட்டாங்க, அந்தாண்ட வேறு மாதிரி திட்டிட்டு போவாங்க. இந்த நிழல் செவ்வாய் தான். நீங்களும் அப்படி தான் உணர்ச்சி வசப்பட்டு ஓட்டவாய் மாதிரி உளறி கொட்டிடுவீங்க. நல்ல தசாபுத்தி இருந்தால். கெட்ட தசாபுத்தி நடந்துட்டுருக்கு அப்படின்னா உணர்ச்சி வசப்பட்டு முறிவு பிரிவுன்னு ஏற்படுற மாதிரி பேசிடுவீங்க. கீழே உள்ளவங்களை, புதிய நபர்களை, வேற்று மதத்தினரை அப்படி காலி பண்ணிடுவீங்க. ஆக குரு பகவான், சனி பகவான், as well as Rahu Ketu, இந்த மேஜர் கோள்கள் அத்தனையுமே பெரிய அளவுக்கு நன்மை செய்கிற ஸ்டேஜில் இல்லை. யாருக்கு? சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கு. அதனால தான் அவங்களுக்கு இதுக்கெல்லாம் புலம்ப வேண்டியிருக்கும். பேர் கெட்டுடுச்சே அப்படின்னு புலம்ப வேண்டியிருக்கும். சுகம் கெட்டுடுச்சே, சொத்து கெட்டுடுச்சே, சொந்த பந்தங்கள் மத்தியில் பெரிய அளவுக்கு நம்மளுக்கு பேர் கெட்டுடுச்சு, மரியாதை போயிடுச்சு, சொந்த பந்தங்களுக்கெல்லாம் எப்படி செஞ்சிருப்போம், சொந்த பந்தங்கள்லாம் அப்படி கலட்டி விட்டுட்டாங்க, சிக்கலாயிடுச்சு, பெரிய அளவு வெற்றி கிடைக்கும், பெரிய அளவுக்கு நன்மை கிடைக்கும்னு நினச்சேன், கவுத்துருச்சு அப்படின்னு சொல்லி புலம்புற மாதிரி ஆகும். மனசில் வச்சுக்கணும். பொதுவில்ங்க என்னுடைய கான்செப்ட் படி ஜோதிடமே எந்த அளவுக்கு நெகட்டிவ் இருக்குங்கிறதுல தான் நான் மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். மற்ற ஜோதிடர்கள் மாதிரி பெரிய அளவு பூஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் மாதிரி வீக்காக இருந்தாலும் அவனுக்கு ஒரு உற்சாகமாக ரெண்டு வார்த்தை சொன்னால் நல்லது நடந்துடும் அப்படின்னா அப்புறம் கோள்கள் நம்ம சொல்கிறதால நல்ல, அந்த மாதிரி ஜோசியர்கள் சொல்கிறதால நல்லது நடந்துருமா?
நடக்கிறது நடக்கும் கண்டிப்பாக. ஆனால் நான் இப்போ கொஞ்சம் நெகட்டிவாக சொல்கிறப்போ ஒரு எச்சரிக்கை உணர்வு, ஒரு விழிப்புணர்வோடு நீங்கள் செயல்பட முடியும். அப்போ நீங்கள் தப்பிச்சுக்கலாம். இப்போ 3 கோள்களுமே இதாக இருக்கிறதால ரொம்ப ஆடக்கூடாது, ரொம்ப ஓவராக பேசக்கூடாது. பேசுனா முறிவு, பிரிவு, பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். நீங்கள் பேசுகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த ராகு கேது மட்டுமல்லங்க, சூரியனும் 9ஆம் இடத்துல போய் அதை உச்சமாக இருக்கிறார் அந்த குரு பயிற்சி அன்று. அப்போ கண்டிப்பாக தான் ஒரு பெரிய அப்பாட்டக்கர் மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் அது 9ஆம் பாவத்தில் சூரியன் இருக்கிறதும் அதுவும் உச்சமாக இருக்கிறது. பொதுவிலேயே நீங்கள் ஒரு ஆடுவீங்க, ஒரு பெரிய ஆளுன்னு, என் பரம்பரை என்ன, எங்கள் அப்பா யார், எங்கள் பரம்பரை என்ன அப்படின்லாம் ஒரு தன்மை இருக்கும். 9ஆம் இடத்துல இருக்கிறப்ப இந்த பரம்பரை புகழ் அது இது பேசிக்கிட்டு காலி பண்ணி விட்டுருவீங்க. ஏன்னா இந்த சிம்ம லக்னத்துக்கு 9ஆம் இடம் பாதகஸ்தானம். பாதகஸ்தானத்தில் போய் உச்சமாகிறப்ப உங்கள் படாட உபத்தை, உங்கள் ஆணவம் அகங்காரத்தை காட்டி டோட்டலாக காலி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் பேர் கெட்டுடுச்சே, சுகம் போயிடுச்சே, சொத்து போயிடுச்சே, சொந்த பந்தங்கள் போயிட்டாங்களே, அண்டு பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்கும்னு நினச்சேன், டோட்டலாக கவுத்து விட்டுட்டாங்களே அப்படின்லாம் புலம்புற மாதிரி இருக்கும். நல்ல ஆன்ம சாதனை பண்ணிக்கங்க. அதனால தான் உங்களுக்கு 3rd rank கொடுத்துருப்பேன். சேத்தாப்பில் அந்த வீடியோ போட்டப்பலையும் உங்களுக்கு 3rd rank கொடுத்துருந்தேன். உச்சமாக இருக்கிறதால நீங்கள் ஆடுவீங்க, ஆடக்கூடாது, அமைதியாக இருக்கணும். ஒன்றும் தெரியாதவங்க மாதிரியே பேச்சை குறைச்சிருங்க. தானாக பூர்வ பாக்கியம் வேலை செய்யும். பூர்வ பாக்கியத்தோட வேலையே அதுதான். பூர்வ பாக்கியம்னா என்ன? போன ஜென்மத்தில் நீங்கள் பண்ண புண்ணியங்களுக்கான பலன்கள் டெபாசிட் ஆகிருக்கும். அதை இந்த ஜென்மத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்க. நல்ல பேங்க் பேலன்ஸ் இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் வாட்டுக்கு எடுத்து அமைதியாக செலவு பண்ணிட்டு போகணும், பேசவே கூடாது. பெருசாக ஆகும்னு முயற்சி பண்ணுறது, பெரிய பந்தா விடுறது, பெரிய அளவுக்கு அகங்காரம் ஆணவமாக பிஹேவ் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் கூடாது. நீங்கள் பண்ணுறதுக்கு தூண்டுதலை ராகு கேதும் கொடுப்பாங்க, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சூரியனும் கொடுப்பார். ஏன்னா கூட யார் இருக்கா? 3 10 கூடயே அந்த சுக்கிரனும் இருக்கான். அவன் முயற்சி தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானாதிபதியும் சூரியனோட இணைஞ்சி அஸ்தங்கதம் ஆகிறப்ப அவனும் வைட்ட கொடுப்பான். பார்த்துக்கலாம், நட்டக்கட்டம் பார்த்துக்குவோம், என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம், இதை இப்படி பண்ணிடலாம், அதை அப்படி பண்ணிடலாம் அப்படின்லாம் ஐடியா தோணும். 10ஆம் இடத்துல அதை குரு பகவான் இருக்கிறப்ப 5ஆம் இடத்ததிபதி 10ல் இருந்தால் சூப்பர்னு சொல்லணும், நினைத்ததை முடிப்போம்னு பலன் சொல்லணும். பட் கோச்சார குரு அங்கே வர்றது ஸ்லாக்கியம் அல்ல. எதிர்பாராத நினைத்ததுக்கு மாறாக விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் நடக்கும். ஜாக்கிரதை. ரொம்ப கேர்ஃபுல்லாக இல்லைன்னா கண்டிப்பாக ஏங்குற மாதிரி புலம்புற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்க்குறப்ப நீங்கள் அடக்கி வாசிக்கிறப்ப தானாக பேர் வந்துடும். அவர் மாதிரி அவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எதுவும் பேசலை, அடக்கமாக இருக்கார் பார். அது வந்து அந்த பேர் புகழ் கிடச்சிரும். அண்டு சொத்து சுகம் சொந்த பந்தங்கள் வழியாகவும் பெரிய அளவு பிரச்சனை வராது. அண்டு காரிய வெற்றியும் பக்காவாக கிடைக்கும். நீங்கள் இப்போ சைலண்ட்டாக இருக்கணுங்கிறதுல குறியாக இருங்க. அது இல்லைன்னா அதெல்லாம் கிடைக்கிற மாதிரி இப்போ பெரிய அளவுக்கு புகழ் கிடைக்க போகுது, பெரிய அளவுக்கு பேர் கிடைக்க போகுது, பெரிய அளவுக்கு சுகம் கிடைக்க போகுது, சொந்த பந்தங்கள் மத்தியில நம்மளுக்கு ரொம்ப பாப்புலராக போகிறோம், பெரிய அளவு வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னு நீங்கள் செய்கிறது மாறாக நடக்கும். இந்த கோச்சார குரு உங்களுக்கு அவ்வளவு நல்லதில்லைங்கிறதால தான் 3rdrank கொடுத்துருக்கேன். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கீழே உள்ளவங்க, தொண்டர்கள், வேலைக்காரர்கள் இவங்களெல்லாம் டோட்டலாக நம்பி வேலை பார்க்கக்கூடாது. அப்படியே அவங்களுக்கு வெயிட் ஏறும். அவங்க சற்று திமிராக தான் பேசுவாங்க. அவங்க சாதாரண ஆள் தானே, இவன் என்ன பண்ணுவான்னு கழட்டி விட முடியாது. அவங்க உங்களுக்கு அப்படியே கண்டங்களை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு அப்படி ஒரு பயம் வந்துடும், அப்படி ஒரு அவமரியாதை, கெட்ட பேர் வர்ற மாதிரி பண்ணிட்டு போயிடுவாங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் பொதுவிலேயே இந்த ஆணவம் அகங்காரங்கிறது உங்களுக்கு பேஸு. நான் யார் தெரியுமில்ல, என் பரம்பரை என்ன தெரியுமில்ல அப்படின்லாம் ஒரு உணர்வு வரும். ஏன்னா சூரியன்கிறப்ப அது ஒரு கெத்து, அது ஒரு ஆன்மகாரகன், தலைவன். அந்த சூரியன் லக்னம் ராசிக்கு சம்மந்தப்படுறது, ஆட்சி உச்சமாக இருக்கிற ஆள்லாம் பார்த்தாலே பயங்கர பவராக இருக்காள், அவற்றை பொறுப்பை விடு, அந்த லீடர் போஸ்ட் வரும், தலைமை பொறுப்பு தானாக வரும். நம்ம அடக்கி வாசிக்க வாசிக்க அன்பு பாசத்தால், ஆணவம் அகங்காரத்தால் அல்ல, அன்பு பாசத்தால் மற்றவங்களை வேலை வாங்குறப்ப தான் நிரந்தரமாக இருக்க முடியும், நிரந்தர தலைமையாக இருக்க முடியும். இந்த குரு பயிற்சியில் நீங்கள் ஆன்ம சாதனை கண்டிப்பாக ரொம்ப, அதாவது எந்திரிச்சதை நம்ம ப்ரஷ் பண்ணுறோம் பாருங்கள், ப்ரஷ் பண்ணாமல் எந்த காரியம் பண்ண மாட்டோம். தண்ணி குடிக்கிறதுனாலும் ப்ரஷ் பண்ணிவிட்டு இப்படி தேவை. அதே போல் அன்னைக்கு ஏதோ ஒரு ஆன்ம சாதனை, Astro Mind Therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானத்தை பண்ணிட்டு தான் அந்த நாளை துவங்கணும். அப்போ தான் பெரிய அளவு கஷ்டங்கள் துன்பங்கள் வராமல், பேர் கெடாமல், சுகம் கெடாமல், சுகம் கெட்டால் உடம்பு கெடும், அது சொந்த பந்தங்கள் சொத்துக்கள் வழியாக பிரச்சனை வராமல், பெரிய அளவுக்கு எதிர்பாராத அந்த வெற்றிக்கு பதிலாக தோல்விகள் கையில் கிடச்சிச்சிங்க, ஆனால் கடைசி நேரத்தில் இப்படி சொதப்பிடுச்சு, இந்த கீழே உள்ளவன் இப்படி கெடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் தப்பிக்க முடியும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.